ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன இந்த வீடியோவில் பார்க்க போறீங்கன்னா, இன்றைக்கி மதியத்துக்கு வந்து நண்டு வாங்கிட்டு வந்திருக்காங்க. நண்டு மட்டும் இல்லை, அப்புறம் மீனும் வாங்கிட்டு வந்திருக்காங்க. நண்டு வறுத்து மீன் குழம்பு, மீன் வறுவல் செய்ய ஆரம்பிச்சிருவோமா? வாங்க. இப்போ நண்டு செய்கிறதுக்கு நம்ம எல்லாத்தையும் அரைக்க போகிறோம். என்னென்ன அரைக்க போகிறோன்னா, இஞ்சி, பூண்டு, தக்காளி, வெங்காயம், இதுதான். ஃபஸ்ட்டு வெங்காயத்தை போட்டுக்குவோம். நல்லா ஒரு பெரிய வெங்காயமாக இருந்தால் ஒன்று, சின்னதாக இருந்தால் ரெண்டு போட்டுக்கோங்க. அப்புறம் வந்து இஞ்சி, அப்புறம் பூண்டு, அப்புறம் தக்காளி. கிரேவி செஞ்சாலும் இது மாதிரியே செய்யலாம். நான் செய்கிற மாதிரியே கிரேவியும் செய்யலாம், நல்லாயிருக்கும். எவ்வளோ காயாக இருக்கு பாரு நுனியில் தக்காளி. அடுத்தது மிளகு, ஜீரகம். நண்டுனாலே மிளகு தான், அதனால் மிளகு நிறையாவே போட்டுக்கலாம். நல்லா ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். அப்புறம் வந்து ஜீரகம், அப்புறம் சோம்பு, எல்லாம் ஒவ்வொரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஜீரகமும் சோம்பும். இதை அரைச்சிட்டு வந்துடும். நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துட்டேன். இந்த மாதிரி எல்லாத்தையும் அரைச்சிட்டு வந்துட்டோம்னா நண்டு செஞ்ச மாதிரி. நண்டு வந்து கழுவி ரொம்ப நேரம் இருக்கக்கூடாது, கழுவுன உடனே செய்யணும். அதுக்கு தான். இப்போ தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்த பேஸ்ட் எல்லாம் ஊற்றிடணும். மிளகு இன்னும் கூட லாஸ்ட்டாக இறக்க போகிறப்ப நீங்கள் தூள் போடலாம். நண்டுக்கு மிளகு சேர்க்க சேர்க்க நல்லது. இது நல்லா பச்சை வாசனை போகட்டும். நல்லா பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் போடுவோம் மஞ்சள் தூள். அப்புறம் மிளகாத்தூள். ஏன்னா மிளகு நிறைய போடுறதுனால காரம் பார்த்து போட்டுக்கோங்க.
சில பேர் வந்து தக்காளி போடாமல் செய்வாங்க, வெறும் இஞ்சி பூண்டு வெங்காயம், அதுவும் நல்லா தான் இருக்கும். இப்போ நண்டை சேர்த்துற வேண்டியதுதான். கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றுவோம், கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். நண்டுக்கு வந்து ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது. கிரேவியாக இருந்தால் நீங்கள் ஊற்றலாம். நண்டு குழம்பு வைக்கிறோம்ல, அதுக்கு வேணால் ஊற்றலாம். இந்த மாதிரி வறுவலுக்கு ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது. அப்புறம் உப்பு, உப்பு கரைஞ்ச உடனே இந்த ஹீட்லேயே கரைஞ்சிரும் கல் உப்பு. இப்போ நண்டு சேர்த்துக்கலாம். நண்டு வந்து பொட்டு நண்டு தான் வாங்கிட்டு வந்திருக்காங்க. நண்டு சேர்த்துக்கலாம். ரொம்ப பெருசால இல்லை, சின்ன சின்ன நண்டு தான். ராமேஸ்வரம் நண்டு, ப்ளூ நண்டுன்னு சொல்லுவாங்கல்ல, அது நல்லா இருக்கும். அது கிடைக்கல இன்னைக்கு. நண்டுலேயே அது ஒரு டேஸ்ட். நல்லா மிக்ஸ் பண்ணிடும். நல்லா மசாலா எல்லா நண்டுலையும் ஏறுற மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது நண்டு தண்ணி விடும், அதனால தண்ணி இல்லைன்னு பார்க்காதீங்க. இது நல்லா லோ ஃப்ளேமில் அப்பப்போ கிளறி விடணும். அவ்வளோதான், நண்டு வறுவல் ரெடி. சொல்ல போனால் இது நல்லா ட்ரை ஆக்கி நம்ம எடுக்கணும். க்ளோஸ் பண்ணிப்போம். இப்போ மீன் குழம்பு தாளிச்சிடலாம். இப்போ மீன் குழம்புக்கு நான் புளி கரைச்சி ரெடியாக வச்சுட்டேன். தேங்காய் அரைச்சிக்குவோம். தேங்காய் வந்து நல்லா ஒரு 2 கீத்து இருக்கும், அந்த அளவு அரைச்சிக்கலாம். இப்போ வந்து சின்ன வெங்காயம், அது ஒரு 5 சின்ன வெங்காயம். அப்புறம் சோம்பு, அது ஒரு 1/2 ஸ்பூன். இன்னும் கொஞ்சம் கூட போடலாம், நல்லா இருக்கும் வாசனையாக. அதை அரைச்சிட்டு வந்துடுறேன். புளி கரைச்சி வச்சிருந்தேன்னா இதை அரைச்சிட்டு வந்தாச்சு. இதை கலந்துட வேண்டியதான். அதில் தேங்காய் ஊற்றாம வைப்பாங்க, நான் தேங்காய் ஊற்றி வைக்கிறேன். அது இல்லாமல் முருங்கைக்காய் மாங்காய் போட்டு இன்னைக்கு நான் மீன் குழம்பு வைக்கிறேன். இதில் உப்பு போட்டுக்கலாம். அப்புறம் மஞ்சத்தூள், அப்புறம் மிளகாத்தூள்.
3 ஸ்பூன் போட்டிருக்கேன் அது. அப்புறம் கொத்தமல்லி தூள் அது ஒரு ஸ்பூன். இப்போ குழம்பு தாளிக்கிறதுக்கு ரெடி. குழம்பு தாளிச்சிருவோமா? நல்லெண்ணெய் எடுத்துக்குவோம். ரெண்டு சம்படமும் ஒரே மாதிரி இருக்கிறதுனால கன்ஃபியூஸ் ஆகுது எது நல்லெண்ணெய்னு. எண்ணெய் ஊற்றிக்கும். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு, வெந்தயம் போட்டுக்கலாம். இப்போ கடுகு போட்டுக்கலாம். வெந்தயம் வெடிச்சிருச்சு. இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாவும் 2 போட்டிருக்கேன். பச்சை மிளகாய் போட்டோம்னா குழம்பு வாசமாக இருக்கும் வதக்கையில். இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ நண்டையும் கலரி விட்டுருவோம். அப்பப்போ நண்டை அப்பப்போ மிக்ஸ் பண்ணி விட்டாதான் எல்லா பக்கட்டும் ஈவனாக வேகும். நம்ம தண்ணி கொஞ்சமாக ஊற்றினோமா எப்படி இருக்கு பாருங்க. இப்போ தண்ணி விட்டு இந்த தண்ணியே போதும். இதில் கொஞ்சோண்டு தேங்காய் அரைச்சி ஊற்றுனீங்கன்னா நண்டு கிரேவி அவ்வளோதான். இதே மெத்தடில் செஞ்சு தேங்காய் மட்டும் கொஞ்சம் ஊற்றிருங்க, நண்டு கிரேவி ரெடி. இது வதங்கிருச்சா? தக்காளி நல்லா வதங்கிருச்சு. குழம்பு எடுத்து ஊற்றிடலாம் அதில். இப்போ முருங்கைக்காய் போட்டுரும். மாங்காவை வந்து மீன் போடும்போது போட்டுக்கலாம். ஏன்னா பிஞ்சு மாங்காயாக இருக்குது, இறக்குறப்ப போட்டால் போதும் மாங்காயை. க்ளோஸ் பண்ணி வைப்போம். இப்போ வறுக்கிற மீனுக்கு நான் புளி வந்து ஒரு வெந்நீர் போட்டு கொஞ்ச நேரம் கொதிக்க விட்டுட்டேன். கொதிக்க விட்டு அதை வந்து ஊற்றி வச்சிருக்கேன் அரைக்கிறதுக்கு. நான் புளியை அரைச்சி தான் மீன் பெசருவேன். அதில் வந்து ஜீரகம் அது ஒரு ஸ்பூன், அப்புறம் மிளகு. புளியை அப்படியே போட்டிங்கன்னா மசியாது, அதனால தான் கொஞ்ச நேரம் வெந்நீரில் வந்து கொதிக்க விடுவேன். அப்புறம் வந்து மிளகு.
அப்புறம் சோம்பு, உப்பு வந்து அதுக்கு வேணுங்கிறத எடுத்து வச்சுட்டேன். ஏன்னா கரண்டியில் போட்டால் சில நேரத்தில் ஜாஸ்தி ஆயிடுது, அதனால எடுத்து தனியாக வச்சுட்டேன். இப்போ இது எல்லாத்தையும் அரைச்சிட்டு வந்துடும். இஞ்சி பூண்டு வந்து நான் பேஸ்ட் வச்சிருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து அரைச்சி இருக்கிறதுனால அது இருக்கு. இல்லைன்னா இதுல இஞ்சியும் பூண்டும் போட்டு அரைச்சிக்கணும், அவ்வளோதான். இதை ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துட்டேன். அந்த புளியே தெரியாது பாருங்க. இதை இதில் போட்டுரும். உப்பை ஏன் கல் உப்பு போட்டு இதில் அரைச்சிட்டேன்னா நம்ம இதில் போட்டால் கரையாது அவ்வளோ சீக்கிரம், கொஞ்சம் நேரம் ஆகும். சால்ட்டு போட்டோம்னா நல்லா இருக்காது. கல் உப்பு வந்து இதுமாரி போட்டு அரைச்சிருங்க. அப்புறம் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட். கடல் மீனுக்கு வந்து இஞ்சி பூண்டு போட்டு வறுத்தா நல்லா இருக்கும். இதே வந்து ஏரி மீன் அதுக்கெல்லாம் வந்து இஞ்சி பூண்டு போடக்கூடாது, நல்லா இருக்காது. அடுத்தது மஞ்சத்தூள், அப்புறம் மிளகாத்தூள். மிளகு போட்டிருக்கோம், அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. போதும். நண்டை கிண்டி விடணும். நண்டு நல்லா ட்ரை ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் மூடி போட்டு வைக்கக்கூடாது, இல்லாட்டி சலசலன்னு இருக்கும். ஓப்பன்லேயே இருக்கணும். அந்த தண்ணி இதாகிற வரைக்கும் தான் நம்ம மூடி வைக்கணும். ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. இன்னொரு 5 மினிட்ஸ் தான் நண்டு. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மீனை ஒன்று ஒன்றா போட்டு பெசரிடுவோம். சீலா மீன் இது. இது நல்லாயிருக்கும், கொஞ்சம் முள் கம்மியாக இருக்கும், நல்லாயிருக்கும். நம்ம இந்த மீன் தான் வாங்கணும் அப்படின்ட்டு போனோம்னா அந்த மீன் அன்னைக்கு கிடைக்காது. அதனால நம்ம மைண்டை ஃபிக்ஸ் பண்ணிட்டு போகக்கூடாது. அங்கே போய் என்ன மீன் நல்ல மீனாக இருக்கோ அதை வாங்கிட்டு வந்துட வேண்டியதான். அதுதான் சீலா மீன். இது நல்லா ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்தது இது, அதனால இதை வாங்கியாச்சு. இது நல்லா ஒரு 1/2 அன் ஹவர் ஊறட்டும்.
இப்போ நல்லா குழம்பு நல்லா திக்காயிடுச்சு பாருங்க. இப்போ மாங்காய் சேர்த்துடலாம். நான் 3 துண்டு தான் போடுறேன் மாங்காய். போதும். இது ஒரு நிமிஷம் ஆகட்டும். அப்புறம் நம்ம வந்து மீனை போட்டுக்குவோம். நண்டு ரெடி ஆயிடுச்சு. இதை ஆஃப் பண்ணிடலாம். ஓகே, பார்த்தீங்களா நண்டு நல்லா கலர்ஃபுல்லாக. இந்த எண்ணெய் சட்டியில் வந்து கொஞ்சம் சாதம் போட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். ஓகே, ஆஃப் பண்ணிடலாமா? நண்டு ரெடி. சுடுது. இப்போ மீனையும் போட்டுடலாம். மீன் போட்டு ஒரு 5 நிமிஷம் தான் ஹை ஃப்ளேமில் வைக்கணும். அப்புறம் ஒரு 5 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வைக்கணும். 10 நிமிஷம் தான் மொத்தம். இது நல்லா கொதிக்கட்டும். ஒரு 5 நிமிஷம் கழிச்சு நம்ம லோ ஃப்ளேமில் வச்சிடலாம். இப்போ குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஆஃப் பண்ணிடலாம். நல்லா திக்காயிடுச்சு பாருங்க. எண்ணெய் பிரிஞ்சு வந்தாலே குழம்பு ரெடின்னு அர்த்தம். எண்ணெய் வந்து அப்படியே பிரிஞ்சு வரும். ஆஃப் பண்ணிடலாமா? அடுத்தது மீன் வறுக்கணும். ஓகே, இப்போ மீனை வறுக்க ஆரம்பிச்சிரும். குழம்பும் ரெடி, நண்டு வறுவலும் ரெடி. பொறுமையாக வறுத்து எடுக்கணும். கரெக்டாக இருக்கு. மீன் எல்லாத்தையும் வறுத்து எடுத்தாச்சா? சாப்பிட போகலாமா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நண்டு மீன் வறுவல் மீன் குழம்பு எல்லாம் ரெடி. பசங்களையும் சாப்பிட கூப்பிட்டுட்டேன். டேஸ்ட்டுக்கு எப்படி இருக்குன்னு சொல்கிறாங்கன்னு பார்ப்போமா? நண்டு காரம்லாம் இல்லை, ரொம்ப கம்மியாக தான் செஞ்சேன் இன்னைக்கு காரம். சாப்பிட்டு பார்க்கட்டும். இந்தா ஃபஸ்ட்டு நண்டு சாப்பிடுங்க. சின்ன நண்டு தான், ஆனால் நல்லா சதையாக இருக்குது.
ஆ.
ஃபஸ்ட்டு பாப்பாக்கு, அடுத்தது அப்புறம் அண்ணனுக்கு.
அடுத்து மோனிசுக்கு. ம்.
ரெண்டு பேருக்குமே நான் எடுத்து தான் கொடுக்கணும் நண்டு. ரெண்டு பேருக்குமே எடுத்து சாப்பிட தெரியாது.
ஆ.
இரு வரேன், இரு வரேன், வர வரேன் இரு. அதில் சதை தீந்து போச்சு. சாப்பிடு.
நல்லா இருக்கா? சூப்பராக இருக்கா?
நண்டு தொட்டு.
இரு வரேன். மீன் குழம்பு சாப்பிட்டு பாருங்க. நண்டு தொட்டு மீன் குழம்பு சாப்பிடுங்க. இந்தா.
நண்டு.
நண்டுன்னா ரொம்ப பிடிக்கும் பாப்பாவுக்கு. அவளுக்காக தான் மெயினாக வாங்கினது. அவளுக்கு கொஞ்சம் கோல்டு, அதனால நண்டு. வறுத்த மீன் சாப்பிட்டு பார்க்குறீங்களா?
ம் ம்.
இந்தா. முள்ளு ரொம்ப இருக்கு அந்த சீலா மீனில். நல்லா இங்கே பாருங்க, சத சதையாக நல்லா இருக்கும். மீன் ஒரு வாங்கி பாரு. நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? இப்போ நான் சாப்பிட்றேன். எனக்கு மாங்காய் வச்சு சாப்பிடணும் ஆசையாக இருக்கு எனக்கு. மீன் குழம்புல மாங்காய் போட்டாலே அது ஒரு டேஸ்ட்டு தான்.
காரம்.
மாங்காய் புளிக்கவே இல்லை. பிஞ்சு மாங்காய் இருந்தது, ஆனால் புளிக்கவே இல்லை. நல்லா இனிப்பாகவே இருக்குது. சூப்பராக இருக்குது. வறுத்த மீன் செம. இப்போ நான் நண்டு சாப்பிட்றேன். நல்லாயிருக்கும். உரப்பு இல்லைல்ல, நல்லாயிருக்கும்.
எனக்கு கொதிக்குதுப்பா.
இந்த மாங்காய். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். பசங்களுக்கு நான் போய் நண்டு எடுத்து கொடுக்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.
இன்னும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம லைக் பண்ணுங்க. பாய்.
பாய் பாய்.